மேச ராசி ஜோதிட பிரியர்களே, என்ன ஏழரையில் சிக்கிட்டீங்களா? ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பிக்குது இந்த 2025லேருந்து திருக்கணிதப்படி. அடுத்து 2.5 ஆண்டுகள். அப்போ ஏழரை சனினா பயமா, அல்லது ஏழரை சனியில் நல்ல விஷயங்கள் செய்ய முடியுமா, நம்மளுடைய வாழ்க்கை நல்லா சிறப்பாக ஓடுமா அப்படின்னு பல கேள்விகள் உங்கள்கிட்ட இருக்குது. நீங்களும் பல யூடியூப் சேனல்களை பார்த்து மிரண்டு போயிருப்பீங்க. அந்த நேரத்தில் நானும் உங்களை மிரட்டுவதற்கு வரவில்லை. சில உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை நீங்கள் செஞ்சால் இந்த ஏழரையிலேருந்து மெதுவாக தப்பிப்பீங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் அடங்கியது மேசராசி என்பர்கள். மேசராசிக்கு ஏழரை சனி வர்றாரு. முதல்ல விரய சனி, கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும். நிறைய சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான முயற்சிகள் எடுங்க. வேகமாக ஓடுங்க. கண்டிப்பாக சனி உங்களுக்கு நல்லா கொடுப்பார். தினமும் விநாயகர் கோயிலில் ஒரு 9 முறை வலம் வந்துட்டு உங்கள் பாட்டில் உங்கள் தொழிலை உங்கள் வேலையை சிறப்பாக பாருங்கள். இடைஞ்சல்கள் இருக்கத்தான் செய்யும். அதையும் தாண்டி நம்ம ஓடுவோம், நம்ம சக்ஸஸ் ஆகும். சுபகாரிய செலவுகள் உங்களுக்கு வரும். சுபகாரியங்களை இனிதே முடிங்க. ஆடம்பரமாக செய்யாதீங்க. ஆடம்பரமாக செஞ்சுட்டு மாட்டிக்கிடாதீங்க. சார் இந்த மண்டபத்தில் தான் வைக்கணும், இப்படி தான் நான் செய்யணும் அப்படின்னு செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏழரை சனியை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அதே போல் நீங்கள் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, லோன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 20% வச்சுக்கிட்டு 80% லோன் வாங்கிட்டு மாட்டிக்கிடாதீங்க. அப்படின்னா நம்ம ஏழரை சனிக்குள்ளே கண்டிப்பாக சிக்கிக்கிடுவோம். நீங்கள் சிக்காமல் இருக்கிறதுக்கு இதெல்லாம் வழிமுறைகள். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்கு எலிஜிபிலிட்டியாக இருந்தால் லோன் வாங்குங்க. அதுலேயும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60-70% காசை வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு லோன் வாங்கி சீக்கிரம் அடைச்சிட்டிங்கன்னா நமக்கு எந்த கஷ்டமும் வராது. அடைக்கிறத பார்த்துட்டு அடுத்தடுத்த லோன் தருவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி இது பண்ணுங்க. அதே மாதிரி நான் ஒரு கட்டடத்தை முழுமையாக கட்டி முடிக்கணும்னு நினைக்கிறத விட நமக்கு முதல்ல ஒரு ரூம் கட்டிக்கிடுவோம், அதுக்கப்புறம் ஒரு பெட்ரூமை கட்டிக்கிடுவோம், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க. அதே மாதிரி தொழிலில் அதிகமாக இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு மாட்டிக்கிறாதீங்க. அப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம தொழிலில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டுட்டோம் சார், நேற்று நான் ஒரு கடை ஓப்பன் பண்ண போகிறேன், கடை பிரம்மாண்டமாக இருக்கணும், நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும், என்ன அப்படின்னா தான் சார் தொழில் ஓடும் அப்படின்னு நம்ம உள்ளே நினச்சி உள்ளே போய் நம்ம மாட்டிக்கிறக்கூடாது. அப்படி மாட்டிக்கிட்டால் என்னாகும்? ஏழரை சனி என்ன செய்யும்? வேலை செய்யும். அதாவது சொல்லுவாங்க, லிட்டர் அளவுக்குள்ளே 7.5 டெசிபலுக்கு மேலே போயிட்டால் பூகம்பம் இதெல்லாம் இடிஞ்சு விழுந்துரும்பாங்க. அப்போ நம்ம அதுக்கு மேலே போகாமல் நம்ம பார்த்துக்கிடணும். அதே மாதிரி சித்திரம் இருந்தால், சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு ஒரு பழமொழி உண்டு. உங்கள் உடல் நலத்தை நல்லா பாருங்க. எவ்வளோ நல்லா உழைங்க சார், வேண்டான்னு சொல்லலை, ஓடுங்க. ஆனால் சரியான நேரத்தில் தூங்குங்க. தேவையில்லாத போட்டு நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. அந்த தூங்குற நேரத்தில் உட்காந்து செல்ஃபோனை பார்க்காதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா ஏழரை சனியில் என்ன செய்ய மாட்டீங்க, மாட்ட மாட்டீங்க. அதே மாதிரி பக்கத்து வீட்டு பிரச்சனை, உறவு பிரச்சனைகளில் மூக்க நுழைக்காதீங்க. சார் இப்போ தான் கொஞ்சம் பாக பிரிவினைகள்லாம் பண்ண வேண்டியிருக்கு, இப்போ பண்ணாதான் உண்டு சார் அப்படின்னு சொல்லிட்டு சகோதர சகோதரிகளோட போய் ரொம்ப போட்டு சண்டை போடாதீங்க. அதுவாக வர்ற காலகட்டத்தில் வருவோம், அது வரைக்கும் நம்ம உழைப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இது பண்ண. துஷ்டனை கண்டா தூர ஒதுங்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல்நிலையை கவனமாக வச்சுக்கிடணும் ஃபஸ்ட்டு.
ரெண்டாவது வந்து உங்களுடைய பண விஷயங்களில் நீங்கள் கரெக்டாக இருக்கணும். யாருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. கொஞ்சம் காலத்துக்கு ஃபினான்ஸ் தொழிலெல்லாம் விட்டுருங்க. ஏழை சீட்டு நடத்துகிறேன், அடுத்தவங்களோட பணம் வாங்கி இந்த மாதிரி விஷயங்களை சீட்டெல்லாம் நடத்துகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் விட்டுருங்க. அப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட நீங்கள் வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு போயிருங்க. இல்லாட்டா வேறு ஏதாவது சின்னதாக நமக்கு முடிஞ்ச தொழிலை பண்ணுங்கள். பிரம்மாண்டம் அப்படிங்கிறது இப்போ வேண்டாம். சிறுக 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 போகிறது தான், படிப்படியாக ஏறுறது தான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் நம்மளை படிப்படியாக ஏற்றி விடார், சிரமங்கள் கொடுப்பார். அதாவது 4 இடத்துல ஸ்பீட் பிரேக்கர் போட்டிருக்கான், இல்லை 10 இடத்துல ஸ்பீட் பிரேக்கர் போட்டிருக்கான், வண்டியை கொஞ்சம் மெதுவாக ஓட்டி ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கி அதுக்கப்புறம் போகும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல உள்ளது. அதுக்கு நீங்கள் விநாயகருடைய வழிபாடு தினமும் விநாயகரை போய் ரொம்ப சுற்றி சுற்றிட்டு வரலாம். ஆஞ்சநேயரை சனிக்கிழமை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஏழரை சனி நடக்கிற காலகட்டத்தில் சனி பகவானை சனிக்கிழமை போய் ஒரு எள் தீபம் போட்டு நீங்கள் அழகாக வழிபட்டு வரலாம். குலதெய்வத்தை நினச்சி பல காரியங்கள் நன்றாக நடக்கிறதுக்கு குலதெய்வத்தை நல்ல சிறப்பாக வழிபடுங்க. குலதெய்வ வழிபாடு உங்களை இந்த ஏழரை சனியில், அதுவும் இந்த விரய சனி காலகட்டத்தில் அற்புதமாக காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எந்த ஒரு சிக்கல்கள்லையும் எந்த ஒரு பிரச்சனைலையும் வருது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு அரசு ஊழியராக இருக்கீங்க, உங்களுக்கு மேலதிகாரியில் பிரச்சனை இருக்குன்னா அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போயிருங்க. அல்லது நாங்கள் தனியாரில் வேலை பார்க்குறோம், ஒரு வேலை நமக்கு இதாகுது, அதுக்கு யார் கொஞ்சம் இடத்துல இருக்காங்களோ அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. முடியலையா வேறு ஒரு இடத்துல வேலையை தேடுங்க, அது கிடைச்சதுக்கப்புறம் இந்த வேலையை விடுங்க. அது வரைக்கும் அதை இது பண்ணுங்கள். ஆனால் ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். அதே மாதிரி வேலை பளு இருக்க தான் செய்யும். தைரியமாக செய்யுங்க. இது ஒரு அனுபவம். ஏழரை சனி கெடுதல் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் இதெல்லாம் சிக்காமல் இருந்தீங்கன்னா அந்த அனுபவம் சிக்க வைக்கிற மாதிரி வரும். நம்ம சிக்காமல் இருந்துக்கிட்டிங்கனாலே ரொம்ப சக்ஸஸாக இருக்கும். நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரெல்லாம் பாருங்கள், சிக்கியிருப்பாங்க. அவங்களாம் யூடியூப் சேனல் நிறைய பார்த்து மிரண்டு போய் இது கூட கொஞ்சம் போய் என்ன செஞ்சுக்கிறது, மாடு மிரண்டா இன்னும் கொஞ்சம் ஓடும் அப்படிங்கிற மாதிரி ஓடி இருப்பாங்க. அவங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்து நம்ம கொஞ்சம் திருந்திக்கிடுவோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல உள்ளது. அதனால் இது ஒரு ஒரு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு சகோதரனாக இருந்து, ஒரு ஜோதிட சகோதரனாக இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டத்தில் இப்படி இருங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பதிவு. நல்ல வழிபாடுகள் செய்யுங்க, வாழ்க்கையில் நம்ம சக்ஸஸ் ஆகும். நன்றி. தெய்வீகம் Marimuthu 9842521669 இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வந்து சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தருவேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.